ஹாய், எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் ஆறு பாபர் பள்ளி இடிக்கப்பட்ட நாள். இது வெறுமனே ஒரு பள்ளிவாசலை இடிச்ச நாள் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவுடைய மதச்சார்பின்மை தகர்க்கப்பட்ட நாள் அப்படிங்கிற ஒரு குறியீடாக டிசம்பர் ஆறு நினைவு கூறப்படுது. அதுக்கு முன்னாடி டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளா இருந்தது. திட்டமிட்டு இந்த நாளை தேர்ந்தெடுத்து இடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்போ பாபர் பள்ளி இருந்த இடத்துல ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்குது, வழிபாட்டு நடந்துகிட்டு இருக்குது. எதனால கட்டப்பட்டதுன்னா தீர்ப்பு மன்றத்தினுடைய தீர்ப்பு. தீர்ப்பு என்ன சொல்லிச்சு? அந்த இடத்துல கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. பள்ளிவாசலை இடிச்சது தப்பு, குற்றம் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா அந்த குற்ற நடவடிக்கைக்காக யாருக்கும் எந்த தண்டனையும் கிடையாது. அதோட மட்டும் இல்லாம இடிக்கப்பட்ட பள்ளிவாசல் நிலம் கோயிலுக்கு கொடுக்கப்பட்டு கோயில் கட்டப்பட்டிருக்குது. என்ன அடிப்படையில அந்த இடம் கோயிலுக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா பத்திரங்களுடைய அடிப்படையிலையா இல்ல வேற எந்த அடிப்படையில அப்படின்னா வெறும் நம்பிக்கை, நம்பிக்கையின் அடிப்படையில அந்த இடம் வந்து கோயிலுக்காக ஒதுக்கப்பட்டது. இதுல இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பை கடவுள் என் கனவுல வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்லி தீர்ப்புரைஞர்கள் வந்து சொல்றாங்க. இப்ப அதனுடைய தொடர்ச்சியா இன்னையோட நிலை என்ன அப்படின்னா, வரிசையா வழக்கு போடப்பட்டுட்டு இருக்குது. எல்லா பள்ளிவாசலுக்கும் கீழே கோயில் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி, கோயிலை இடிச்சிட்டு தான் எல்லா பள்ளிவாசலும் கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறது மாதிரி தொடர்ச்சியா வழக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வழக்குகளை தீர்ப்பு மன்றம் ஏத்துக்கிட்டே இருக்குது. ஏத்து விசாரணை நடத்துது, ஆய்வு பண்றதுக்கு உத்தரவு போடுது. எந்த அடிப்படையில இந்த மாதிரியான வழக்குகளை எல்லாம் ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு தரவும் இல்லை. ஏன் அப்படின்னா, தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதுக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட சட்டம் இது. இந்த சட்டம் நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இங்க இருந்த வணக்க தலங்கள் என்ன நிலையில இருந்ததோ அதே நிலையில பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அது. அப்படி ஒரு சட்டம் இருக்கும்போது எந்த அடிப்படையில இந்த மாதிரியான வழக்குகள்லாம் எடுத்துக்கொள்ளப்படுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பத்து நாளைக்கு முன்னாடி கூட யூபி சம்பல் பகுதியில ஒரு பள்ளிவாசலுக்கு கீழே கோயில் இருந்தது, அதை இடிச்சுதான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டு அதை உடனே விசாரணைக்கு எடுத்து அன்னைக்கே ஆய்வு நடத்த உத்தரவு போட்டு ஆய்வும் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுல ஏற்பட்ட சிக்கல் காரணமா துப்பாக்கி சூடு நடத்தி அஞ்சு உயிர் போயிருச்சு. இப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிவாசல் மேலையும் இந்த மாதிரி பள்ளி கோயிலை இடிச்சுதான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டா அந்த வழக்குகளை தீர்ப்பு மன்றங்கள் ஏத்துக்கிட்டு விசாரணை நடத்துச்சு அப்படின்னா நிலைமை என்ன? இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான கோவில்கள் சமண பௌத்த மடங்களை இடிச்சுதான் கட்டப்பட்டிருக்குதுங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்குது. சமண பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க கோயில்கள் மீது வழக்கு போடணும். அப்படி வழக்கு போட்டா தான் இந்த வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டத்துக்கான பொருள் என்ன அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியும். அந்த சட்டத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, அது பள்ளிவாசலை பாதுகாக்கிறதுக்காக போடப்பட்ட சட்டம் இல்லை, கோவில்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற உண்மை அப்போ வெளிப்படும். சரி, இந்த டிசம்பர் ஆறு இந்த நாளை முஸ்லிம்கள் பெருவாரியா ஒரு போராட்ட நாளா அறிவிச்சு போராடிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம மேல சொன்ன காரணங்களுக்காக முஸ்லிம்கள் மட்டுமே போராட வேண்டிய நாள் இல்லை, எல்லாரும் சேர்ந்து போராடியாகணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா இந்த முஸ்லிம்கள் போராடுறாங்க இல்லையா, அதுல சில சிக்கல் இருக்குது. இப்போ டிசம்பர் ஆறு அப்படிங்கிறத மறக்க முடியுமா அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியா எல்லா இடங்கள்லையும் போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். மறுபக்கம் டிசம்பர் ஆறு முடிஞ்சிருச்சு, பாபர் பள்ளி முடிஞ்சு வச்சு, அங்க கோயில் கட்டியாச்சு, இதுக்கு பிறகும் மறக்க முடியுமான்னு எதுக்கு போராடணும்? அதை விட்டுட்டு போராடுறதை விட்டுட்டு கல்வி, வேலை வாய்ப்பு இந்த மாதிரி வந்து முஸ்லீம்கள் வந்து திரும்பணும், வஹாபிய இயக்கங்கள் வந்து இந்த மாதிரி இளைஞர்களை வந்து மூளைச்சலவை பண்ணி போராட்டத்தில் ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சிலர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுளி நினைக்குது. இந்த டிசம்பர் ஆறு போராட்டம் அப்படிங்கிறது வெறுமனே பாபர் பள்ளிக்காக மட்டும் இருக்கக்கூடாது. கல்வி வேலை வாய்ப்புக்காக போராடுவது, உரிமையை கோருவது அப்படிங்கிறது வேற. டிசம்பர் ஆறுக்கு போராடவே கூடாது, போராட தேவையில்லை அப்படிங்கிறது வேற. போராடுறதும் எப்படி போராடணும் அப்படின்னா, வெறுமனே பாபர் பள்ளியை மட்டும் மையமா வச்சு போராடக்கூடாது. இந்த மாதிரி பள்ளிவாசல் அனைத்தும் கோயிலை இடிச்சு தான் கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி வரிசையா போடப்பட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை வழக்குகளையும் ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடணும். இந்த மாதிரியான வழக்குகளை ஏற்றுக்கொண்ட தீர்ப்புரைஞர்கள் அவங்க அனைவர் மீதும் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கோரிக்கையை முன்ன வச்சு போராட்டத்தை வந்து நடத்தணும். முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, அனைவரும் சேர்ந்து நடத்தணும். குறிப்பா சமணர்களும் பௌத்தர்களும் ஒவ்வொரு இந்து கோயில்கள் மீதும் வழக்கு தொடுக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி கோயில் இடிச்சு பள்ளிவாசல் கட்டினாங்க, பள்ளிவாசல் இடிச்சு கோயில் கட்டினாங்க அப்படிங்கிறது வந்து வெறுமனே தனி நிகழ்வு அல்ல. அது இந்தியாவின் மதச்சார்பின்மை மீது வைக்கப்பட்ட குண்டு. அதை அகற்ற வேண்டிய கடமை, சரி செய்ய வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில அனைவரும் சேர்ந்து போராடணும் அப்படிங்கிறது தான் சொல்லொலியோட வேண்டுகோள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம். நன்றி.